mahaperiayava சரணம். THIRUVASAGAM thiruvembavai, மார்கழி மாதத்து பதினெட்டாம் நாள். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியில் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாம் அகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடையிலோ ரெம்பாவாய். அதாவது இந்த பாடல் என்ன சொல்கிறாருன்னா, THIRUVANNAMALAI யில் கோயில் கொண்டிருப்பவனது பாத கமலங்களை சென்று பணிகின்ற மற்றைய தேவர்கள், மற்ற தேவர்களுடைய மகுடங்களோட ரத்தனத்தொகை யாவும் ஒளியற்று போனது போல். அதில் மிளர்கின்ற ரத்தனமெல்லாம் அது ஒன்றுமே ஒளியே இல்லாத மாதிரி ஆயிடுத்து. பெருமை பொருந்திய கதிரவனானவன் தன்னோட கதிர்களோடு வந்து கார்மேக கூட்டத்தில் மறைஞ்சுட்டான். மழை மேகம் கூடியிருக்கு, அதில் வந்து சூரியன் வந்து அவன் மறைஞ்சு போயிட்டான். அந்த மர இதில் வானகத்து தாரகைகள்லாம் தம்முடைய தன்மை பொருந்திய குளிர்ச்சி பொருந்திய ஒளி மழுங்கி போயின. அதோட ஒளியெல்லாமும் போயிடுத்து. சூரியனே மறைஞ்சிட்டான்னா தாரகைகள் எங்கேருந்து வெளில தெரியறது? ஒளி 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 மழுங்கி போயின வாயின. தம்முடைய தன்மை பொருந்திய ஒளி மழுங்கி போயிடுத்து. பெண்ணுருவாகி ஆணுருவாகி அலியுருவாகியுமாகி, பெண்ணாகி ஆணாய் அலியாகி விளங்குகின்ற ஒளியானது சேர்ந்துள்ள ஆகாயம் ஆகியும், அது எல்லாமே சேர்ந்த கலவையான ஆகாயமே ஆனாலும் பூமியானாலும் இத்தனைக்கும் வேறுபட்ட தனியனாகியும் இதிலிருந்தெல்லாம் தனிப்பட்டு இருக்கிறதாகவும் பெருமை பொருந்திய அமுதமேயாக, ரொம்ப அமுதமே ஆனால் கூட சிவபெருமான் அத்தனையும் சேர்ந்ததான் நின்னான். இது அத்தனையும் கலந்து பெருமை பொருந்திய அமுதமே ஆனாலும் எல்லாத்தையும் சேர்ந்து சூரியன், வானட்ச நட்சத்திரம், பூமி, பெண்ணாய் ஆணாய், ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த அத்வைத தத்துவம் அதுதான். பரம்பொருளுங்கிறது ஒன்று தான், அதுலேருந்து வந்த ஜீவன் ஜீவர்கள் இதுதான், ஜீவ அணுக்கள் தான் எல்லாமே அப்படிங்கிறதுக்காக அவர் அதை சொல்லியிருக்கார். தானாகவும் நின்று தனியனாகவும் நின்று எல்லாமாகி நின்னான், அவனே தான் எல்லாமாகி நிற்கிறான். பெருமை பொருந்திய அமுதமையான சிவபெருமான் நின்னான். அவனது திருவடிகளை பாடி இந்த அழகிய நீரிலே பாய்ந்து நாம் ஆடுவோமாக. நீராடுறதுக்கு தான் இன்னமும் கூட்டுன்னு இருக்கார். யார்? MANIKAVASAGAR பெருமான். அடுத்ததாக வர்றது திருப்பாவை. உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை தீரவாய் வந்தெங்கும் தோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல்கால் பல்கால் கோயிலினங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையோலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். aandal என்ன சொல்கிறா இப்போ? மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும். மதநீர் சிந்துறதுன்னா அது எப்பேற்பட்ட வீரம் பொருந்திய யானையாக இருக்கணும். அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு கோபத்தோடு இருக்கிற யானை, அந்த மாதிரி யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோள் வலிமை உடையவனுமான நந்தகோபாலனின் நந்தகோபனின் மருமகளே நப்பின்னாய். இப்போ யார்கிட்ட வந்துட்டா தெரியுமா? அவள் நாலு பேரை எழுப்பினா. நாயகன் என்றல வாயிற்காப்போன, அப்புறம் அடுத்த பாடலில் நாலு பேர் நந்தகோபர், யசோதை, பலராமன், கண்ணன் நாலு பேருமே எழுப்பிட்டு இந்த பாடலில் என்ன பண்ணுறா, நந்தகோபன் எவ்வளோ பெரிய பெரிய பெருமை பெற்றவன், மதநீர் பொருந்திய யானைகளை வந்து தனக்கு கீழே வச்சுட்டுருக்கிற பெரிய காவலன், அவன் தோள் வலிமை கொண்டவன். அந்த நந்தகோபனோட மருமகளே நப்பின்னை, க கிருஷ்ணரோட மனைவியை பார்த்து பாடுற நப்பின்னை பிராட்டியே, வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே. உன்னோட கூந்தல் எப்படி இருக்குது? ரொம்ப வாசனை சிந்துறதா இருக்குது. தோ கோழிகள் கூவும் ஒலி நாலாபுரத்திலிருந்தும் கேட்கிறது. கோழியெல்லாம் கூவ ஆரம்பிச்சிருத்து, சேவெல்லாம். குறுக்கத்தி கொடியின் மேல் அமர்ந்து குயில்கள் பாடத் தொடங்கி விட்டதாம். குறுக்கத்தி கொடியில் உட்காந்துருக்கிறது குயில்லாம் கூவ ஆரம்பிச்சிருத்து, பாட ஆரம்பிச்சிருத்து. பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே. அவள் வந்து கிருஷ்ணனை மட்டும் பாராட்டி பாடலை, அவளோட மனைவியான நப்பின்னையும் பாடுறா. அவனோட பூப்பந்து போல் அப்படி மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ் பாட நாங்கள் வந்திருக்கோம். இந்த ஆயர் சிறுமியர் பாடுறா தானே அமைஞ்சிருக்கு. உன்னோட கணவனோட புகழை பாடுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். மாறாத உன் அழகிய வளையல்கள், அளவு மாறாத உன்னுடைய, அவள் ஒரே சீராக இருக்கிற மாதிரி பாடியிருக்கா. நப்பின்னையோட உருவம் மாறவே இல்லை, அளவு மாறாத வளையல்கள். அந்த ஒலிக்கு அந்த வளையல்கள் சத்தமிட என்ன பண்ணுறோம், அந்த செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்களோட உள்ளமெல்லாம் மகிழ்ந்து போகும். நீ இப்போ இன்னும் வாசக்கதவை திறக்கிறதுக்கு இப்போ நப்பின்னைகிட்ட அப்பீல் போடுறா.
எவ்வளவு இனிமையான கற்பனை, அழகான கற்பனை. அது அப்படியே பா பாடலை படிக்க கேட்க கேட்க என்ன தோன்றுறது, அது அப்படியே மனசுக்குள்ளார அந்த காட்சி வரும்போது ரொம்ப அழகாக இருக்குது. மகாபெரிவாளை சரணம்.